Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எஸ்தர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒவ்வொரு பெண்ணும் 6 மாதம் வெள்ளை போல தைலத்தினாலும் 6 மாதம் சுகந்த வர்க்கங்களினாலும் ஸ்திரீகளுக்குரிய மற்ற சுத்திகரிப்புகளினாலும் ஜோடிக்கப்படுகிற நாட்கள் நிறைவேறி இவ்விதமாய் ஸ்திரீகளின் முறைப்படி 12 மாதமாக செய்யப்பட்டு தீர்ந்த பின்பு ராஜாவாகிய அகாஸ்வேருவிடத்தில் பிரவேசிக்க அவளவளுடைய முறை வருகிற போது இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பாள். ஆமீன். கவனிங்க, அகாஸ்வேரு ராஜாவுக்கு ராஜஸ்திரீயை தேடுகிற ஒரு காரியம் நடந்துட்டு இருக்குது. அன்னைக்கு மேதியா பெர்ஷியா தேசத்துல அவருடைய பணியாளர்கள் ராஜாவுக்காக ஒரு பெண்ணை தேடி கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கும் பொழுது 127 நாடுகளிலும் இருந்து அநேக பெண்கள் அந்த அரண்மனைக்கு, சூசான் அரண்மனைக்கு கொண்டு வரப்படுறாங்க. இப்படி கொண்டு வரப்படுகிற இந்த பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ராஜாவினிடத்தில் பிரவேசிக்கிற நாளுக்கு முன்பாக இவர்கள் ஒவ்வொருவரையும் சுத்திகரிக்கிறாங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு பெண்களும் சுத்திகரிக்கப்படுறாங்க. பாருங்க, எப்படி சுத்திகரிக்கப்படுறாங்க கேட்டீங்கன்னா, வெள்ளை போலத்தினாலும் சுகந்த வர்க்கங்களினாலும் இவர்கள் 6 மாதம் சுத்திகரிக்கப்படுறாங்க. இந்த 6 மாதங்கள் இவர்கள் சுத்திகரிக்கப்பட்ட பின்பு ராஜாவினிடத்தில் இவர்கள் கொண்டு போகப்படுறாங்க. அல்லேலூயா. பாருங்க, அது மாத்திரம் கிடையாது, இவர்களுக்கு சுத்திகரிப்புக்கு தேவையான எல்லாவற்றையும் ராஜ சமூகத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாம். இவர்கள் சுத்திகரிப்புக்கு வேண்டிய ஒவ்வொரு காரியங்களும் ராஜ சமூகத்திலிருந்தே இவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா. அது மாத்திரம் கிடையாது, இவர்களுக்கு தேவையான மற்ற காரியங்களையும் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அவளுக்கு தேவையான மற்றவைகளையும் அவளுக்கு கொடுக்கவும் ராஜ அரண்மனையில் இருக்கிற 7 தாதிமார்களை அவளுக்கு நியமிக்கவும் ஜாக்கிரதைப்பட்டு கன்னிமாடத்தில் சிறந்த ஒரு இடத்திலே அவளையும் அவள் தாதிமார்களையும் வைத்தார்கள். அல்லேலூயா. சிறந்த இடம், அதாவது அவர்கள் அங்க தங்குவதற்கு, அவர்கள் சாப்பிடுவதற்கு, அவர்கள் உடுத்துவதற்கு, அவர்கள் தங்களை அலங்கரித்துக் கொள்வதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் ராஜ சமூகத்தில் அவர்களுக்கு பார்த்து கொள்ளப்பட்டதாம். அல்லேலூயா. பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த நாட்கள்ல ஒரு அகாஸ்வேரு ராஜாவுக்காக தெரிந்து கொள்ளப்படுகிற பெண்கள் இவ்வளவாய் அவர்கள் பாதுகாக்கப்படுவாங்க. அவர்கள் தேவைகளை ராஜ சமூகத்திலே பார்த்து கொள்ளப்படுகிறது. அவருடைய சுத்திகரிப்புக்கு தேவையான எல்லாவற்றையும் ராஜ சமூகத்திலிருந்தே கொடுக்கப்படுது, தங்களை அலங்கரித்துக் கொள்வதற்காக. அப்போ ஒரு அகாஸ்வேரு ராஜாவுக்கே தெரிந்து கொள்ளப்படுகிற ஜனங்களுக்கு சுத்திகரிப்புக்கு தேவையான எல்லாவற்றையும் அகாஸ்வேரு ராஜா தருவாரானால், தேவாதி தேவன் நம்முடைய ஆண்டவர், அல்லேலூயா, அவருக்காக நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். அவருக்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அவருக்காக வாழ்வதற்காக, அவருடைய பணியை செய்வதற்காக.
அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இந்த சுத்திகரிப்பு ரொம்ப அவசியம். நாம் தேவனுக்கு பயன்படுத்தப்பட வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில சுத்திகரிப்பு மிக முக்கியம். அல்லேலூயா. அப்போ இந்த சுத்திகரிப்புக்கு தேவையான எல்லாவற்றையும் ராஜ சமூகத்திலிருந்து, அதாவது தேவ சமூகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. அதாவது என்னென்ன தேவையான காரியங்கள் கேட்டீங்கன்னா, நல்ல ஆரோக்கியமான வசனங்களை தேவன் உங்களுக்கு தருவாரு. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தருவாரு. நீங்க உங்களுக்கு நல்ல ஊழியக்காரர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவாரு. அவர்களோட நல்ல தொடர்பு ஐக்கியத்தை தருவாரு. உங்களை நல்ல சூழல்ல வைப்பார். அல்லேலூயா. நீங்க உங்களை சுத்திகரித்துக் கொள்ளத்தக்கதான ஒரு நல்ல சூழலை தேவன் உங்களை கொண்டு வந்து வைப்பார். அல்லேலூயா. தேவன் வெறும் சுத்திகரிப்புக்கு மாத்திரம் கிடையாது, நீங்கள் உங்களுக்கு தேவையான மற்ற காரியங்களையும், அல்லேலூயா, நீங்கள் வசிப்பதற்கு, நீங்கள் சாப்பிடுவதற்கு, நீங்கள் உடுத்துவதற்கு, உங்கள் அன்றாட தேவைகள் எல்லாவற்றையும் ராஜ சமூகத்திலிருந்து பார்த்து கொள்ளப்படும். அல்லேலூயா. ஆமா தேவ பிள்ளை, ஆகையினால இன்னைக்கு ஏன் நீங்க கலங்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் சோர்ந்து போறீங்க? ஆண்டவர் உங்களை தெரிந்து கொள்ளலையா? ஆண்டவர் உங்களை அழைத்து கொண்டு வரவில்லையா? நீங்கள் கர்த்தருக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்கல்ல, அப்படின்னா நீங்க ஏன் சோர்ந்து போய் உட்கார்றீங்க? நீங்க ஏன் இன்னும் நான் ஆண்டவருக்கு பிரியமா நான் இன்னும் வாழ முடியலன்னு சோர்ந்து போறீங்க? கர்த்தர் உங்களை சுத்திகரிப்பார். அல்லேலூயா. உங்களை வெள்ளை போளத்தினாலும் சுகந்த வர்க்கங்களினாலும் தேவன் உங்களை சுத்திகரிப்பார். அவருடைய நாள் வருகிற போது நீங்கள் பாருங்க, மிகவும் ரூபவதியாய் சௌந்தரவதியாய் கூட தேவனுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தப்படுவீங்க. அல்லேலூயா. ஆகையினால இந்த நாள்ல நீங்க எதை குறித்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்களை சுத்திகரிக்க வேண்டியது ஆண்டவருடைய கடமை. உங்களுக்கு சுத்திகரிப்புக்கு தேவையான எல்லா காரியத்தையும் உங்களுக்கு கொடுப்பது அது தேவனுடைய கரத்திலிருந்து வரும். அல்லேலூயா. நான் எப்படி என்னை நான் இந்த கெட்ட பழக்கத்திலிருந்து வெளியில வர போறேன், எப்படி இந்த பாவத்துல நான் விடுதலை பெற போறேன், நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் அதை பார்த்து கொள்வார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை தந்து கர்த்தர் உங்களை சுத்திகரிப்பார். அல்லேலூயா. காரணம், உங்க மேல ஒரு அழைப்பு இருக்கு. ஆண்டவர் உங்க மேல ஒரு காலிங் வச்சிருக்கிறார், ஒரு தீர்மானம், ஒரு திட்டத்தை கர்த்தர் வச்சிருக்கிறபடினால ஆண்டவர் உங்களை சுத்திகரித்து தம்முடைய நாளுக்கு ஆண்டவர் உங்களை அழகாய் கொண்டு வந்து நிறுத்துவார். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.